எனக்கு அப்பத்தான் ஒன்னே ஒரு செய்தி புரிஞ்சது, வேறொன்றும் அல்ல, எங்களால் அவருக்கு எந்த இடையூறும் இல்லை, நேருவால் எந்த இடையூறும் கிடையாது, பொன்முடியால் எந்த இடையூறும் கிடையாது, அண்ணன் துரைமுருகனால் எந்த இடையூறும் கிடையாது, ஐ பெரியசாமியால் எந்த இடையூறும் கிடையாது, பேராசிரியர் சபாபதி மோகனுடைய சொந்தக்காரராக இருக்கிற MRK Panneerselvam Abul குழந்தை மாதிரி பேபி மாதிரி குழ குழ குழன்னு இருப்பார், அவரால் எந்த இடைஞ்சலும் அண்ணாமலைக்கு கிடையாது. காரணம், தமிழ்நாட்டிலே ஆன்மீகம் என்ற பேரிலே, ஆன்மீகம் என்கிற பேரிலே தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்கு தடையாக இருப்பவர் சேகர் பாபு என்கிற அந்த உணர்வு இருக்கிற காரணம். திருச்சியில போய் அந்த மேடை யாரா வச்சு பேசுறாருன்னா சேகர் பாபு பத்தி தான் அவ்வளவு புகழா பேசியிருக்கிறார். சேகர் பாபு, சேகர் பாபு, சேகர் பாபு, சேகர் பாபு, தூக்கத்திலே சேகர் பாபு தான், வேறொன்றுமல்ல. தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதாவை சிறு அளவு கூட முடக்க விடாமல் இன்றைக்கு அதை சிறப்பான பணிகளை ஆன்மீகம் என்ற பெயரிலே அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிற சேகர் பாபு.